நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட் குர்த்தி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். நம்ம த்ரெட் ஷாப்ல சம்மர் ஆஃபரா இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு four double nine plus free shipping வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம த்ரெட் ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்ல வடவள்ளியில ஹை ஸ்கூல் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராம்ராஜ் காட்டன் இருக்கும். அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல மேலே தாங்க நம்ம த்ரெட் ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க கோயம்புத்தூருக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா நீங்களா தாராளமாவே ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்களால வர முடியல, வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா இவங்க கிட்ட ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ற ஆப்ஷன் இருக்குங்க. ஸ்கிரீனுக்கு கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அதுல உங்க ஆர்டர் வந்து நீங்க பிளேஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸை கொஞ்சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல நெக் டிசைன் வச்சு உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா just four double nine plus free shipping தாங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மல்டி கலர் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைட் பாத்தீங்கன்னா நெக் கிட்ட ஃபுல்லா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு நல்லா ரிச் லுக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கிரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஃப்ரண்ட் சைட் பாத்தீங்கன்னா ஃபுல்லா நெக் கிட்ட எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ப்ளூ அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then இதோட ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பிங்க் அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட் ஃபுல்லா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரவுன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயும் உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேர் பண்ணாலே சூப்பரா இருக்குங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைட்ல உங்களுக்கு எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஹேண்ட் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, ஹேண்டோட எட்ஜில் ஃபுல்லா லேஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. இதோட ஹேண்டும் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, அந்த ஹேண்டோட எட்ஜில் ஃபுல்லா லேஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க. சம்மர் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கிரீம் அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் then இதோட ஹேண்ட் எட்ஜ்லயும் பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல் பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் தென் இதோட hand three fourth hand and ஹேண்டோட எட்ஜில் பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் பிளஸ் எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிளஸ் சைஸ் குர்த்தி தாங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப்ல ஃபுல்லா லேயர் லேயரா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு பிளஸ் மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ஹேண்டும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்டு அண்ட் ஹேண்டோட எட்ஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க் வச்சு நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா light green and multi colour காம்பினேஷன்ல காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா எம்ப்ராய்டரிங் அண்ட் மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கிரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட நெக் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்ல lace work, embroidering work, mirror work வச்சு நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்ல ஒரு லேயர் ஃபுல்லா லேஸ் ஒர்க் வச்சு, ஒரு லேயர் எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு, அண்ட் then நடுவுல சென்டர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா மிரர் ஒர்க் வச்சு நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. இதோட ஹேண்டும் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் அண்ட் ஹேண்டோட எட்ஜில் பாத்தீங்கன்னா லேஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவரை நீங்க பார்த்த குர்த்திஸ் எல்லாமே just four double nine plus free shipping வந்து நம்ம சம்மர் ஆஃபரா த்ரெட் ஷாப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.